Hi friends, புதினா சாதம் எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு கட்டு புதினாவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புதினா சாதம் லஞ்சுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 2.5 கப் நான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. புதினாவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டு, அதுக்கு ஈக்குவலாக இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம கழுவுன புதினா கூட மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு சீரகம் 4 மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா அரைச்சி வச்சுக்கணும். குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு பிரியாணி எல்லாம் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோன்னா ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கினோடனே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி அதை வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச புதினா பேஸ்ட்டை நம்ம இதில் இப்போ ஆட் பண்ண போகிறோம். புதினா பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்தோடனே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி வந்து நம்ம டபுள் the ratio வைக்கணும். 5 டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரில் ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வைக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக புதினா ரைஸ் ரெடி ஆயிரும். புதினா ரைஸுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை செஞ்சுருக்கேன். அதோட வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிக்கும்.
Thank you.